அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 4/9/2025, செப்டம்பர் மாதம் 4ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஆவணி 19ஆம் நாள், இன்று வியாழன் கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் ஊக்கமுடைமை, குறள் 591. உடையர் எனப்படுவது ஊக்கம், அஃது இல்லார் உடையது உடையரோ மற்று. தெளிவுரை: ஊக்கம் பெற்றிருப்பவரே உண்மையில் பெற்றிருப்பவர் என்று சொல்லப்படுபவர் ஆவார். அவ்வூக்கம் இல்லாதவர் வேறு எதை பெற்றிருந்தாலும் உடையவராவாரோ? இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் கேது சூரியன், அதோடு கூட புதன், கன்னியில் செவ்வாய், தனுசில் சந்திரன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் வக்ரமாக. கிரக நிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். புதிய தொழில் துவங்கும் வாய்ப்புகள் வந்து சேரும். அனைவரும் ஆதரவாக செயல்படுவார்கள். உங்களுக்கு தொழில் வளர்ச்சி, எதிர்பார்த்த பதவி உயர்வு கிடைக்கும். தொழிலில் பலரின் ஆதரவு கிடைக்கும். மொத்தத்தில் தொழில் சிக்கல் குறையும். விரக்தி மேலோங்கும். இறை தொடர்பான விஷயங்கள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். இடமாற்றம் செய்வீர்கள் சில பேர். சிலருக்கு அலுவலகத்தில் திடீர் ப்ரமோஷன் தந்து வேறு மாநிலத்திற்கு மாற்றலாகி போகக்கூட வாய்ப்பு உண்டு. திருப்தி பல மடங்கு இருக்கும். அரசியல் சிந்தனை அதிகம் இருக்கும் என்று உங்களுக்கு குடும்பத்திலும் சமூகத்திலும் உங்களின் மதிப்பு உயரும். அயல்நாட்டு பணி அல்லது அந்நிய நிறுவனங்களில் பணிபுரிய உங்களுக்கு ஆசை ஏற்படும். காரணமே இல்லாமல் பிரிந்த குடும்பம் பெரியோர்களின் அறிவுரையால் மீண்டும் ஒன்று சேரும் என்று. பெண்கள் சிலருக்கு இன்று உங்கள் கணவரின் நடத்தை மீது சந்தேகம் தோன்றும். குடும்பத்துடன் வரும் நவராத்திரி விடுமுறைக்கு சுற்றுலா செல்ல திட்டமிடுவீர்கள். வீடே கலகலப்பாக இருக்கும். மிக பழமையான பூர்வீக சொத்து பல வருடங்களாக பிரிக்கப்படாமலே இருந்தது. பெரியப்பா, சித்தப்பா, அத்தை எல்லாரையும் கூப்பிட்டு பேசியதில் சுமூகமாக பிரித்து உங்களுக்கும் பங்கு வர இருப்பது குறித்து இன்று மகிழ்ச்சி ஏற்படும். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் வயதான உறவினர்களுக்கு உடல்நல சிக்கல் ஏற்படும். சர்க்கரை நோய், உப்புச்சத்து அதிகரித்தல், தோல் வியாதிகள், நீர்க்கடுப்பு, இரத்த சோகையால் வரும் தோல் நோய்கள், அஜீரணம், மாதவிடாய் கோளாறுகள், இரத்த அழுத்தம், இரத்த சோகை, சிறுநீரகங்கள் சார்ந்த பிரச்சனை இப்படியாக ஏற்படும். விரல் போன்ற சிறு எலும்புகளில் அடிக்கடி முறிவு அல்லது வலி ஏற்படும். இன்று நீங்கள் பிள்ளையார் கோயில், சக்தி கோயில், ஆறு, குளம், நீர்நிலை, வயல், மளிகை கடை, சலவை நிலையம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று மஞ்சுளா, ஆர்த்தி, நந்தினி, சரவணன், பிரியா, அருவி, பழனி, சரவணன், கார்த்தி, விசாலாட்சி, தயா, அஸ்வத், ரூபினா, மக்தும், அப்துல் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் கோதுமை உணவுகள் அதிகம் எடுத்துக்கொள்வீர்கள். வெள்ளரிக்காய், பீர்க்கங்காய், மேரக்காய், தக்காளி, வெள்ளை பூசணி, நெல்லிக்காய் இப்படியாக அதிகம் சேர்த்து கொள்வீர்கள். இன்று ஆரஞ்சு, மஞ்சள் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.